யாழ்ப்பாணம் மக்கள் அன்பே தனி. அது ரொம்ப வரவேற்பு கொடுக்கறதுல அதுவும் இசைக்கு அவங்க.
இவங்க வந்து பிரபாலினி, இலங்கையில முதல் தமிழ் இசையமைப்பாளர்.
கொலம்போக்கு மூணு வாட்டி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், செம்மையாக இருக்கும்.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா பலாலி விமான நிலையத்தில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள் பார்த்தா இன்றைக்கு சீத்தமிழ் பிரபல்யங்களும் பின்னணி பாடகர்களும் இந்த இடத்த கணக்க பேர் வந்து சிறப்பிக்கணும். யாழ்ப்பாணத்தில் சுட்டிபுரம் அம்மன் கோயிலில் இசை நிகழ்ச்சி முன்னிட்டு அது சம்மந்தம் இந்த காலையில் அமைப்பது. அது மட்டும் இல்லை, கிளிநொச்சிலேயும் ஒரு இசை நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கும் வந்து இது இங்கிருந்து இந்தியாவிலேருந்து தென்னிந்தியாவிலேருந்து பாடகர்கள் வருகிறாங்க. அது சம்மந்தம் காலையில் அமைப்பது. காலையை தொடர்ந்து பாருங்க. சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வராங்க. அப்படி காலையை தொடர்ந்து பார்ப்போம்.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட்டுக்கு அரை பெரிய ஆட்கள் வரையும் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா போலீஸ் பெரிய பொறுப்பதிகாரிகள் மற்ற இராணுவ பொறுப்பதிகாரிகள் எல்லாம் இந்த இடத்துல வந்திருக்கணும். இப்போ வந்து ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிட்டு லேண்ட் ஆகி இப்போ வந்து கொண்டு இருக்குது. அந்த ஃப்ளைட் ஏற்றி செல்வதற்கு இந்த இடத்துல வாகனங்கள் வந்து நிற்குது. அதில் பொக்கையில் எடுத்து வரவேற்கிறதுக்கு பொக்கையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
இன்றைய தினம் யார் பாடகர் வருகிறார்கள், என்ன நிகழ்வு?
பதினோராம் திருவிழா உபயோகத்துக்காக அந்த ப்ரோக்ராமுக்காண்டி இந்தியாவிலிருந்து சீர்காழி அவரோட மகன் சிவ சிதம்பரம் அவர்களும் முகேஷ் அவர்களும் அனு பரத் பரத் வர்ஷா.
இந்த நிகழ்வு வந்து எங்கே இடம்பெற போகுது, எத்தனை மணிக்கு?
வரணி வரணியில் சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில்.
குறிப்பாக இன்றைய தினம் வரக்கூடிய சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களுடைய தந்தையாருக்கும் உங்களுடைய ஆலயத்துக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்கிறார்.
ஆ, முதல்ல அவர் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறார். முதல் முதல் வந்து ஸ்ரீலங்காவிலேயே அவர் முதல் முதல் அங்கிருந்து வந்து பாடியிருக்கிறார். முதல் முதல்
உங்களோட கோயிலுக்கு வந்து தான் பாட்டு பாடியிருக்கார். கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களுக்கு?
எழுபத்தி ஓ நாற்பத்தாறு.
ஆறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட
நீங்களும் பூ கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறீங்க.
சென்னையிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளிலே சென்னையிலிருந்து இசை பிரபலங்கள் பலர் யாழ்ப்பாணத்தை வந்தடையிருக்கின்றார்கள். நாளை சுத்திபுரத்தில் இருக்கக்கூடிய சுத்திபுரம் கண்ணபெருமாள் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய இசை நிகழ்ச்சிக்காக இன்றைய நாளிலே தென்னிந்தியாவிலிருந்து இசை பிரபலங்கள் பலர் இந்த விமானத்திலே வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த இந்த ஃப்ளைட்டின் சத்தம் வந்து சரியான ஓவராக இருக்குது. வருவரை வரவேற்பதற்காக அங்கே பக்கத்தில் மலர் செண்டுகளோட ஆட்கள் நிற்கணும். இந்தியாவிலேருந்து யாத்திரைக்கு வந்து ஒரு தொகையான உறவுகள் இங்கே வந்திருக்கணும்.
ஸ்ரீலங்கன் டிவி, டிவி, லக்ஷ்மண் சுருதி டீம் தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்தான் இசையமைப்பாளர் லக்ஷ்மண் சுருதி அவர்கள். பின்னாலே பிரபல பாடகர் பிரபல பாடகர் அவர் பின்னால் வருகின்றிருக்கின்றார். சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களின் மகனாக இருக்கக்கூடிய சீர்காழி சீர்காழி கோவிந்தராயன் அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள். அவருக்கு பின்னால் வந்து முகேஷ் வாரார். பாடகர்களும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பக்கத்துல வராம உங்களை தேடிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப
பாடகி வர்ஷா வருகிறார். அவருக்கு பின்பாக வரக்கூடியவர் எம் எஸ் அவர்கள்
நலமா இருக்கீங்களா? சுற்றுப்புறத்துல நாளைக்கு நிகழ்ச்சி நான் உங்க நம்பரை கொடுத்துட்டேன். உங்ககிட்ட இல்லை இல்லை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க, கூப்பிடுங்க, நல்லா பண்ணுவோம்.
வணக்கம் அண்ணா.
Velanai nine eight four one zero seven two eight five eight.
மிகப்பெரிய பட்டாளத்தை வரவேற்று கொண்டு வருகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அன்பான வணக்கங்கள். எங்களுடன் இணைந்து இங்கே வருகை தந்துள்ள கலைமாமணி டாக்டர் சீர்காழி ஜி சிவசிதம்பரம் அவர்களும், பின்னணி பாடகர் முகேஷ் அவர்களும், சூப்பர் சிங்கர் அனு ஆனந்த், பரத் மற்றும் சரிகமா புகழ், வர்ஷா ஆகியோர் எங்கள் இசைக்குழுவுடன் வருகை தந்துள்ளார்கள். எல்லோரும் நாங்கள் இணைந்து நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் சுட்டிவரம் கண்ணகை அம்மன் கோவிலில் நிகழ்ச்சி நடத்த உள்ளோம். நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளித்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதில் உங்களுக்கு பிடித்தமான புதிய, பழைய, என்றென்றும் மனதில் மனதில் நீங்காத பாடல்கள் எல்லாம் இடம்பெறும். அனைத்து கலைஞர்களும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த வருகை தந்துள்ளோம். எங்களை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு முறை வந்தோம், யாழ்ப்பாணம் கிளிநொச்சி.
பதினோராம் பதினோராம் ஆண்டு திருவிழா.
நன்றி.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
இலங்கைக்கு, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி கொள்ளாத கலைஞர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த வகையில் இச்சிறியனுக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக பரணியம்பதி அருள்மிகு கண்ணைய கண்ணகையம்மன் சுட்டிபுரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நாளைக்கு இரவு ஏழு மணி அளவில் லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவினரோடு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இலங்கை ரசிகர்கள், ஈழத்து ரசிகர்கள் தங்களுக்கே உண்டான அரிய சுவையோடு நுணுக்கமான இசையை ரசித்து கேட்பவர்கள். அந்த வகையிலே இசை ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் காண வேண்டும், நேரில் காண வேண்டும் என்ற ஒரு பேராவா உடன் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப என்னுடைய தகப்பனார் சுட்டிபுரத்தில் பாடின கதை நினைவுகள்லாம் வந்து உலகெங்கிலும் நிகழ்ச்சிகள் செல்ல செய்ய செல்லும் பொழுதெல்லாம் ரசிகர்கள் சொல்லி மகிழ்வார்கள். அந்த தலத்துக்கு வாய்ப்பு கிடைக்கலையே நேங்கிக்கிட்டு இருந்த எனக்கு அங்கு பாடக்கூடிய வாய்ப்பு இந்த பதினோராம் நாள் திருவிழாவில் சுட்டிபுரத்தில் பாடக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ஒரு உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான லக்ஷ்மண் சுதி அவர்களுடைய இசைக்குழுவில் பாடுறதுக்கு கிடைச்ச வாய்ப்பை பெரும் வாய்ப்பாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
கம்.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எத்தனை தரம் வாரீங்க இப்போ யாழ்ப்பாணம் நீங்கள்?
நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்களா? எத்தனாவது வா- வாட்டி நான் ஜஃப்னாக்கு இது செகண்ட் டைம் நினைக்கிறேன்.
எத் எத்தனாவது தடவையாக வாரீங்க யாழ்ப்பாணம்?
ஜஃப்னாக்கு கொ- கொலம்போக்கு நான் போயிருக்கேன். ஆக்சுவலாக கொலம்போக்கு நான் மூணு வாட்டி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், செம்மையாக இருக்கும். ஆமாம் ஆமாம் எனக்கு நான் எனக்கு கேரளா வேறையா, ஸோ எனக்கு கேரளா ஃபீலாக இருக்கும் இங்கே, செம்மையாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட வாய்ஸில் ஃபியூ லைன்ஸ் பாட்டு தான் படிக்கிறீங்களா?
அது ஷோவில் வந்து பாருங்களேன், அவ அப்போ நம்ம ஆ, எல்லாரும் ஆமாம், ஸோ எல்லாரும் மறக்காம
சரி, ஓகே.
உங்களோட ஃபேவரேட் பாட்டு ஒன்று படிச்சீங்கன்னா நல்லது.
வாங்க. நீங்கள் என்னென்ன
உங்களோட அடையாளம் கண்டு விடுங்க யாழ்ப்பாண மக்கள். ஒரு ஃபேவரேட் பாட்டு ஒன்று பாடி படிங்க.
என் பாட்டா ஃபேவரட்டா?
ஆமாம் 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 ஆமாம்,
ஐயோ, இப்போ திடீர்னு சொன்னா எப்படி பண்ண? ஆ
ஒரே ஒரு வேரி படிங்க.
ஆ.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ஓ.
ஓகே,
ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வருவீங்கல்ல?
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you.
மீண்டும் உங்களை யாழ்ப்பாணத்துக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் யாழ்ப்பாணத்தில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். எப்போதும் யாழ்ப்பாணம் மக்கள் அன்பு தனி, அது ரொம்ப வரவேற்பு கொடுக்கறதுல, அதுவும் இசைக்கு அவங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் எப்போவுமே சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
அன்பாக உங்களோட அந்த குரல்ல இனிமையில ஒரு எங்களுக்கு ஒரு ரெண்டு வரி படிச்சுட்டு போங்களேன் பாட்டு.
ஆ, கண்டிப்பாக நான் பாடின பாட்டை பாடுறேன். கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவா தாத்தா, உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கவுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போலாமப்பா, ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா, ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. இதே மாதிரி கச்சேரி களை கட்டும், நீங்க எல்லாம் மறக்காம வந்துருங்க. உங்க குடும்பத்தோட வந்து திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடுங்க.
நன்றிண்ணா, நன்றி.
ஃபர்ஸ்ட் டைமா யாழ்ப்பாணம் வாரீங்க?
ஆமா, நானும்
வந்துருக்கீங்களா? எப்படி இருக்கு முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் யாழ்ப்பாணம்?
ஏர்போர்ட்ல
முன்னாடி நம்ம கொலம்போல வந்து அங்கிருந்து ஏழு மணி நேரம் டிராவல் பண்ணி வருவோம். இப்போ நம்ம டைரக்டா இங்க வந்திருக்கோம். அதுதான் ஒரு வித்தியாசம்.
என்ன மாதிரி ப்ரோக்ராமுக்கு என்னென்ன பாட்டுகள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லாட்டி
அது நீங்க ஷோ வந்து
சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படி. சரி, ஓகே. உங்களோட வாய்ஸில் வந்து ஒரு ஃபியூ லைன்ஸ் பாட்டு படிக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ஒரு பாட்டு.
ரெண்டு பேருமா சேர்ந்து படித்தாலும் ஓகே.
இல்லை இல்லை, தனித்தனியாக படிக்கணும். ரெண்டாவது.
இதான் பிரச்சனை,
கண்டென்ட்.
காட்டு போதும் நிழலாக கூட வாரு, என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன். சின்ன காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுறியே நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே உறவு நீ அன்புல வெத வெதச்ச என்ன நீ பறிச்சாயே.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ வாய் பூ பூவா நானா கேட்டேன் என்னை நானே நானேயா நெஞ்சம் சொன்னதே அன்பே வா என் அன்பே வா ஊனே வா உயிரே வா.
நன்றி.
அஹ் இவங்க வந்து பிரபாலினி, இலங்கையின் முதல் தமிழ் அஹ், இசையமைப்பாளர், தமிழ் பெண் இசையமைப்பாளர். அதோட இவங்க வந்து கிளிநொச்சியில வந்து ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக வந்திருக்காங்க சாந்தன் இசைக்குழுவால. அதுல வந்து தென்னிந்திய பாடகர்களான அஹ், திவாகர், ம், பத்மலதா, அஹ், கோகுலன் ஆகியோர் வந்து அதுல பாட போயினோம். இப்போ நீங்க பிரபாலினி அக்காட்ட கேளுங்க.
ஹாய், நான் வந்து அவங்க சொன்ன மாதிரி பிரபாலினி. ஆம், என்னுடைய பேர் பிரபாலினி. You know me. சில பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. யார் ஆத்தங்கர ஓரத்துக்கு எனக்கு ஹிட் கொடுக்கறதுக்கு நீங்கள் எல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்க. பத்து லட்சம் வியூஸ் வந்து இலங்கையிலேருந்து மட்டும் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் எல்லாருமா இலங்கையில் ஒரு ஷோ செய்யணும்னு பிளான் பண்ணோம். ஸோ இப்போது திவாகர், அஹ், பிரபல பின்னணி பாடகர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கூட என்னுடைய தோழி பத்மலதா, அவங்களுக்கும் பின்னணி பாடகி. அவங்களோட சேர்ந்து நாங்கள் இப்போ கிளிநொச்சி ஆம், கல்லூரி, அஹ், பெரிய மாநக மாநகர கல்லூரியில் வந்து மத்திய கல்லூரி மா மாநகரத்தில் வந்து அஹ், பெரிய ஒரு இசை விழா, இலவச இசை விழா தான் செய்ய வந்திருக்கோம்.
மத்திய கல்லூரி.
இருபத்தோராம் தேதி ஆறாம் மாதம், அதாவது இந்த சனிக்கிழமை. நீங்கள் எல்லாரும் வந்துடுங்க. பெரிய களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். Because Santhan இசைக்குழு உங்களுக்கு தெரியும். சாந்தன் இசைக்குழு கோகுலன், திவாகர், பத்மலதா என்னோட சேர்ந்து இன்னும் பல பாடகர்கள் பாட இருக்காங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மிகவும் உற்சாகமா கொடுத்த மாதிரி இருக்கும். Thank you so much guys.
நான் வந்து ஜஃப்னா ஃபஸ்ட் டைம் வரேன். கொலம்போ அண்ட் நுவரேலியா அங்கே தான் வந்திருக்கேன். ஸோ thank you, ரொம்ப நல்ல ரிசப்ஷன் கொடுத்தாங்க வந்த உடனேயே, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே வரத்துக்கு. I know how hearty people are and how kind people are. So வந்து ஃபஸ்ட் டைம் இவங்களோட வந்திருக்கேன். தமிழ் பெண் இசையமை முதல் இசையமைப்பாளர், நல்லா இவங்களுடைய ஒரு கான்சர்ட் இது. இதில் வந்து எஸ்டி சாந்தன் உங்களோட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்களோட பேண்டோடது. ஸோ வந்து என் கூட இவங்க பாடுறாங்க, அப்புறம் திவாகர் அவரும் பாடுறாரு. ஸோ என்னோட ஃபிலிம் சாங்ஸ் வந்து நான் பாட போகிறேன். ப்ளஸ் நிறைய old and new film songs நிறைய இருக்குது. வேறு வேறு ஜானர்ஸில் வந்து இவங்க பாட போகிறாங்க. என்னோட சாங்ஸ் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. தனி ஒருவன், உத்தம வில்லன், அது அப்புறம் அடியே அழகே இணையே, நிறைய சாங்ஸ் கேட்டிருப்பீங்க. ஒரு ஃபியூ லைன்ஸ் பாடுறேன். நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா துளிகள் ஏனோ கண்ணால நீயே கண்ணால நான் கைதாக்கிட
நான் நினைச்சேனே, கண்ணீரில ஒருமை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே. மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும்போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட.
Thank you.
நன்றி.
Thank you.
நன்றி நன்றி.
So guys, மறந்துடாதீங்க, வாங்க எல்லாரும். ஈழத்து பாடல்களும் சரி, இந்தியன் பாடல்களும் சரி, பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். இலவசமான ஷோ இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறாம் மாதம், மறக்காமல் வந்துடுங்க. And thank you for everything. And ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா நீங்கள் வந்து W W W Prabhalini dot காமில் தேடி பாருங்கள். Thank you so much. Thank you guys.
Thank you.
மிக்க நன்றி.